வாங்க நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக மூணாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும் ஆட்டத்தில். ஏன்னா குறிப்பாக ரெண்டாம் நம்பர் ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் 14 19ங்கிற ரெண்டு போர்டு இருந்துச்சு. கண்டிப்பாக அது நமக்கு எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இன்றைக்கி ஆட போகிற நம்பரில் வந்து ஒன்றாம் நம்பருக்காகட்டும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்காகட்டும் மூணாம் நம்பருக்காகட்டும் அதே மாதிரி ஏழாம் நம்பர் மூணுக்குமே ரெண்டாம் நம்பர் அழகாக செட் ஆகும். ஏன் அப்படின்னா 3க்கு 2ன்னு வரலாம், அதே மாதிரி 7க்கு 2ன்னு வரலாம். இந்த மாதம் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, அப்படி கூட வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நேற்றே சொன்ன வீடியோவில். நீங்கள் அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆடிக்காங்க, ஒரு நல்ல வின்னிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவலை மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு என்னதான் நம்பர் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த மாதத்தில் பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 5 1 0 1, அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு இதைவே பேஸாக வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். 2 3 1 1 2 3 இந்த மாதிரி வருதா, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம், இருந்துச்சுன்னா எடுங்க. நமக்கு அப்படியே வரிசையாக 1 2 3 வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரம்மி நம்பர் நமக்கு நிறைய கொடுத்தாங்களே, இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 1 2 3 கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். மூணாம் நம்பர் எடுத்து கீழே கொடுத்தாங்கன்னா, மூணாம் நம்பர் எடுத்து கொடுத்தாங்கன்னா நமக்கு என்ன வரும், 337ன்னு வருமா, வரக்கு வாய்ப்பு இருக்கா, இருக்குது. அந்த மாதிரி வரலாம். பட் எனக்கு என்ன சொன்னதுன்னா ஒருவேளை எட்டாம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்க்கலாம். எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுனால இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. ஏன்னா இங்கேயும் நமக்கு 737ங்கிற நம்பர் இருக்குது, 773. அதே மாதிரி இங்கேயும் ஒரு மூணாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா, இருந்துச்சு அப்படின்னா 337 அப்படிங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேஷனில் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 3 3 7 அந்த மாதிரி நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் தான் எடுத்தாங்க. நமக்கு அதுலேயும் ரொம்ப குறிப்பாக ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தாங்க, அதுலேயும் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் அது நல்லா நடந்துச்சு. அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து எடுத்திருந்தாங்க இல்லையா, ரெண்டாம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் அதிகமாக இருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக 3 2 போர்டில் ஏதாவது ஒரு போர்டாவது எடுப்பாங்கன்னு நினச்சா எடுத்துட்டாங்க ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி இன்னமும் பாக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்னென்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து ஒரு எத்தனை நாளாக பெண்டிங் இருந்துச்சு, 0 அன்றைக்கி வந்து முடிஞ்சிச்சு, ஒரு 8 நாளாக இருந்துச்சு, அது எடுத்துட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 0 வந்து 6 நாளாக இருந்துச்சு, அதையும் நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சரிங்களா? நமக்கு இது மாதிரி தான் அடிச்சுக்கிறாங்க இன்றைக்கி. அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நம்பர் இருக்குன்னா A board 0, B board 1, C board 7. B board வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு எடுத்துட்டாங்க இன்றைக்கி, அது 0. பி போர்டில் வந்து இன்னும் ஒரு 6 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 19 இன்னையோட சேர்த்து 20 நாள் ஆச்சு. அப்போ ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இன்னைக்கு 20 நாளாக பெண்டிங் சி போர்டில் நிற்கிது. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 0 5, சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து 8 நாளாக இருந்துச்சு. அது இன்றைக்கி எடுத்துட்டாங்க மூணாம் நம்பர். இனி மிஞ்சி போய் ஒரு 8 நாள், நாளையோட 8 நாள் இருக்குது பெண்டிங்கில். சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதுவும் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி 4 நம்பர். 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 11, பி போர்டில் 3, சி போர்டில் 13. நமக்கு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2, அதாவது 2 போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது 4 நம்பர். அதையும் நம்ம கால்குலேட் பண்ணிக்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பட் மூணாம் நம்பருக்கு 4 விட ரெண்டாம் நம்பருக்கு 4ம் அதே மாதிரி 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா 0க்கு 9ன்னு ஒரு நம்பர் வருது இல்லையா? இப்போ 0 வந்துச்சுன்னா மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் என்னென்னு கேட்டிங்கன்னா அதிகமாக 9 நம்பர் வரும். அப்படி வந்தால் 9 நம்பர் வருது அப்படின்னா அதே சாயலில் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 0க்கு 9 அப்படிங்கிற நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம கணக்கு வருது. அதே மாதிரி 4 நம்பர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு 4 நம்பர் பி போர்டில் வரலாம் அல்லது ஏ போர்டில் வரலாம். இதுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 5, 3, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 4, பி போர்டில் இன்னமும் 13 நாள் அங்கேயே தான் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில் 1. அதே மாதிரி வந்து 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 36, பி போர்டில் 7, சி போர்டில் 0. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 13, பி போர்டில் 9, சி போர்டில் 2. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 25, சி போர்டில் 4. சரிங்களா? இவ்வளோ தான் இருக்குது பெண்டிங்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது போக நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் இல்லை அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு பேட்டர்ன் வைஸாக செட் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா பேட்டர்ன் வைஸாகவும் நிறைய நம்பர்கள் நம்ம இங்கே மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கும் கொஞ்சம் பேட்டர்ன் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு 27 ரூபா ஆயிடுச்சு இல்லையா இன்றைக்கி karunya ப்ளஸோட 27 ரூபா. ஆனால் மாதம் கடைசி கிட்ட எடுத்துகிட்டு ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் வந்து இந்த ட்ராவில் வந்து நான் 4 ட்ரா தான் இருக்குது. 31 1, 30 1, 29 1, 28 1. அப்போ நமக்கு இன்னும் 4 ட்ரா தான் இருக்குது. அந்த 4 ட்ராவை மேட்ச் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த ட்ரா, அதாவது karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடணும். அப்படி தான் ஆடினா தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் இல்லாமல் போகும். அப்போ உங்களுக்கு அடுத்த மாதம் 4வது மாதம் இன்னும் கூட கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? கணக்கு வந்துச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஆடினாங்க. 2 3 0. இந்த 2 நம்பர் தான் ஆடினாங்க. 2 3 0 தான் ஆடினாங்க. இந்த 2 3 0க்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆல் போர்ட்லேயும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி வரக்கு. அதாவது எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பர் 1, ரெண்டாவது வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் அதுவும் ஒன்று இருக்குங்க பாருங்கள். 13 9 2. அப்போ நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நமக்கு கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. சரிங்களா? அப்போ 13 நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் ஏ போர்டில் இல்லையா? அப்போ நம்ம அதையும் எதிர்பார்த்து சரி ஓகே நமக்கு 2க்கு 8 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஜீரோவுக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ இந்த மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 230 அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு 8 8 3 8 வருது. 3 8 வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 2 2 3 0ன்னு கொடுத்துட்டோமா, 230ன்னு கொடுத்துருக்கோம். 233 கொடுத்துருக்காங்க. 230க்கு நமக்கு எட்டாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். செகண்ட் ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம்னா அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கான்னு எதிர்பார்க்குறோம். ஏன் ஏழாம் நம்பர் அப்படின்னா 2க்கு 7ன்னு ஆடலாம், அதே மாதிரி 3க்கு 7ன்னு ஆடலாம், அதே மாதிரி 0க்கு 7ன்னு ஆடலாம். அந்த மூணு நம்பருக்குமே ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஏழாம் நம்பர் பர்டிகுலர் இந்த ட்ராவில் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் வைஸாக 7 0 7ன்னு அடிச்சிருக்காங்க. அப்படி அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுதான் நிறைய ட்ராவில் நமக்கு இந்த மாதத்தில் ஆடப்பட்ட நம்பரில் நிறைய இது மாதிரி மேட்ச் ஆகி வந்திருக்கு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். நிறைய இடத்துல 7 0 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நமக்கு திரும்ப வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு தான். சரிங்களா? 7 0 7ங்கிறது நமக்கு அதிகமான நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. நமக்கு இங்கேயும் கிடச்சிருக்கு, மேலேயும் கிடச்சிருக்கு, இங்கே சைட்லேயும் கிடச்சிருக்கு. மூணு நம்பருமே இங்கே பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி மறுபடியும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னால் கீழே மறுபடியும் ஏழாம் நம்பர் வச்சு ஆடுனா மறுபடியும் ஏழாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு சரியாக வரும். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், ஏழாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு நாளைக்கு வரலாம். அதே குறிப்பாக சி போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். அதாவது 2க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 3க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 0க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அப்போ மூணு போர்டுலையும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மூணு போர்டுக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வந்து உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். 3 அதாவது 6 ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், 0க்கு ஆறாம் நம்பர். சரிங்களா? இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அடிப்படையில் நமக்கு ஆறாம் நம்பர் வருது இல்லையா? அந்த நம்பர் தான் நம்ம கணக்கு எடுத்திருக்கோம். அதே சேம் நம்பர் நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் அதே தான். உங்களுக்கு வந்து 2க்கு 4, 3க்கு 4, 0க்கு 4. ஆல்மோஸ்ட் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுங்க. சூப்பரான ஒரு மெத்தட் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது 100% சூப்பராக மேட்ச் ஆகும்.